எல்லாருக்கும் வணக்கம் and welcome back to our channel. மறுபடியும் நம்மளுடைய டிடி களம் இறங்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதுவும் முன்னை விட பயங்கர கவர்ச்சியாக வந்துட்டு களம் இறங்க போறாங்க அப்படின்ற செய்திகள் வெளியே வந்திருக்கு. என்ன மேட்டர் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, உங்களுக்கே நான் தெரியும் டிடி ஸோ திவ்யதர்ஷினி இவங்க விஜய் டிவி மட்டும் இல்லாமல் சன் தொலைக்காட்சிக்கும் போவாங்க, அப்புறம் மற்ற சேனல்களுக்கும் போயிட்டு பேட்டி எடுக்கிறது எல்லா ஷோஸுமே வந்துட்டு பண்ணுவாங்க. ஒரு பொதுவான தொகுப்பாளினி அப்படின்ற மாதிரி வந்து சொல்லலாம். ஒரே ஒரு சேனலுக்கு மட்டுமே சொந்தம் இல்லாத ஒரு பொதுவான தொகுப்பாளினி அப்படின்னு சொல்லலாம். இவங்க வந்துட்டு திடீர்னு கொஞ்சம் ஆப்சென்ட் ஆகிட்டாங்க. காரணம் என்னன்னா, கிட்டத்தட்ட நான்கு ஆப்ரேஷன் இவங்களுக்கு காலில் செஞ்சாங்க. நடக்கவே முடியாத காரணத்தினால தான் இவங்க அந்த தொகுப்பாளினி வேலையை விட்டு அப்படியே கொஞ்ச நாளைக்கு வந்துட்டு பிரேக் எடுத்துட்டு ஃபாரின்ல போய் செட்டில் ஆகிட்டாங்க. ஸோ இப்போ மறுபடியும் வந்துட்டு களமிறங்க ஆரம்பிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இதுக்கு முன்னாடி இருந்ததை விட பயங்கரமான கவர்ச்சியோட வந்துட்டு களமிறங்கி வந்திருக்காங்க. அதுக்கு உதாரணம் தான் வந்துட்டு இவங்களோட இன்ஸ்டாகிராம் பக்கம்லாம் போய் பார்த்தீங்கன்னா பயங்கர கவர்ச்சியான ஃபோட்டோ ஷூட்ஸு, வீடியோக்கள், ஆடியோக்கள் எல்லாமே வந்துகிட்டு இருக்கு. ஸோ இப்போ கூட பார்த்தீங்கன்னா ரொம்ப க்யூட்டாக பழைய டிடியாக வந்திருக்காங்க மறுபடியும். ஸோ ஒரு பாட்டுக்கு அவங்க ரீல்ஸ் பண்ணி அந்த வீடியோ வெளியிட்டிருக்காங்க. அந்த வீடியோ தற்போது ரொம்ப வைரலாக போயிட்டு இருக்கு. அந்த வீடியோ பார்த்த எல்லாருமே வந்துட்டு பா பரவாயில்லையே, பழைய டிடி இன்னும் அப்படியே இருக்காங்களே, இவங்களை பார்த்து எப்படி ஒரு அஞ்சாறு வருஷம் இருக்கும், பட் இருந்தாலும் இன்னும் அந்த அழகு கொஞ்சம் கூட குறையாம அப்படியே இருக்காங்கப்பா. ஸோ மறுபடியும் இவங்க தொகுப்பாளினியாக வந்தால் ரொம்ப நல்லா தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி பல பேர் பேசி வந்துகிட்டு இருக்காங்க. ஸோ இது சம்பந்தமா உங்களுடைய கருத்து என்னன்றதை கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு நம்ம சிக்ஸ்டி செகண்ட் சேனலை